கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆமேன். இங்கே நோவாவுடைய குணாதிசயங்களை குறித்து அழகாக சொல்கிறாரு. 3 குணாதிசயம். ஒன்று, நோவா எப்படிப்படணும், அவர் இருந்த காலத்தில் இந்த ஜனங்களுக்குள்ளே எப்படி இருந்தாரா, நீதிமான். அநீதி இருந்த உலகத்தில் நோவா நீதிமானாய் வாழ்ந்திருந்திருக்கிறார். அடுத்தது அவர் எப்படிப்பட்டவரா, உத்தமனாக இருந்தார். பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பொறுமையாக 120 வருஷம் ஆண்டவர் செய்ய சொன்ன அந்த வேலையை செய்தார் பொறுமையாக. அதான் பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் சொன்னது போல் இவர் உத்தமனாக இருந்திருக்கிறார். மூன்றாவது குணாதிசயம், நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். அதாவது தேவனோடு கூட நல்ல ஐக்கியம். அதனால்தான் தேவன் நோவாவை தெரிந்து கொண்டார். பாருங்க, ஆண்டவரோடு கூட ஒரு நல்ல ஐக்கியம். இதுக்கு முன்னால் பார்க்கும்போது ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அதுக்கு பிறகு அவன் காணப்படாமல் போனான்னு சொல்லி. ஆகவே தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தவங்களை பற்றி பார்க்கும்போது நோவா, ஏனோக்கு. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய், தேவனோடு உறவாடுகிறவர்களாய், தேவனோடு ஐக்கியம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது பிசாசு நம்ம தொட முடியாது. சத்துரு நம்மளை கை வைக்க அதிகாரம் கிடையாது. ஆகவே அதனால்தான் நோவா இந்த மழை வெள்ளத்தில் அவனும் அவனுடைய குடும்பம் காக்கப்பட்டதுக்கு காரணம் நீதிமான், உத்தமன், தேவனோடு கூட சஞ்சரித்திருந்தபடினால இந்த மழைக்கு 40 நாள் பெய்த மழை வெள்ளத்தில் 150 நாள் வடிய இருந்த அந்த வெள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டார். ஆக நாமும் நோவா போல் வாழும்போது இந்த இரண்டாவது வருகையில் அக்கினியும் கந்தகம் எரிகிற நிகழ்ச்சி, பூமியை அக்கினியால் அழிக்க போகிறேன்னாரு. அதில் தப்பித்துக் கொள்வதற்கு நோவா போல் நாம் உத்தமமாய் நீதிமானாய் ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்கும் போது நோவா காப்பாற்றப்பட்டது போல் நாமும் காப்பாற்றப்படுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நோவா போல் நாங்கள் வாழ ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்மை கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.